பொதுவழிக்கு வந்துட்டில் வா கூட்டி கூட்டி வா நீ கொண்டு வாங்கின யார் அந்த பொத்தொழில பேர் நீ கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்ற ஆளை விட்டு எந்த கெஞ்சின நான் இதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேல அதிகாரிகள்கிட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் இதுக்கு பேசணும்னு நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிறேன் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யாருன்னு சொல்லு உன்கிட்ட மன்னிப்பு தான் நீ நேருக்கு நேரம் நீ என்னோட பேசுவியா நீ கஞ்சினியா இல்ல நான் உன் நாகரிகிறது சில அதிகாரிகள் பேர சொல்ல விரும்பல பத்திரிகை பேர சொல்ல விரும்பல எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க அண்ணன் எனக்கு தகராறு வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவே நான்

யாரு நீ சரியான ஆண் மகன் எனக்கு தண்டனை பெற்று கொடு நீ குடுத்துறா நீ பாக்க குடுத்துற குடுத்துற நீ பாக்கற நீ ஆக்கிஸ்ட் நீ காஞ்சி சட்டக்கல மரஞ்சி கிரிமினல் நீ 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 செல்போன் திருட ஆடியோ திருட பதினாறு அதுல இருந்து ஆடியோ திரு நீ நேர்மையானவன் சொல்ற டே இந்த ஆடியோ வெளியிட்டா கேக்கப்ப நீ இல்லையா நீ ஆயிலா நீ சொல்லு இந்த அரசு என்னோட மோக துப்பு இல்லாம நீ அவங்க முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு போய் எதுக்கா நீ தப்புன்னு டிஹி போற அதுவும் பொண்டாட்டி புருஷனும் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு அவங்க பிண்டுக்கல் டிஹி வேற எடுத்து போட மாட்டேன் எல்லாருக்கும் பணிமாறுதான் இவருக்கு மட்டும் அது எடுத்துல என்ன பண்ணிருவ நீ என்ன என்ன பண்ணிருவ நீ என்ன பண்ணிருவேன்னு சொல்லி என்ன ஏன் பண்ணுவ தண்டன பட்டு என்ன பண்ண சொல்லு யாரு அவர்தான் சொல்ல சொல்ல ஆரம்பிச்சது நீ செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடிவிங் கொடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீண்குமார் உனக்கு நேரடியாக மோதம் அவர் ஒரு காய்ச்சட்டை வச்சு இதை சீண்டி பார்க்கிற நான் அதை கண்டுக்கிராம போகணும்னு நினைக்கிறேன் உங்க மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆளு அதான் சொல்றாரு நீங்க இதை வேண்டியது வேண்டியதில்லை எனக்கு பதில் என் எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யறாரு நான் அவருக்கும் அவர் பிள்ளை குட்டிகளுக்கும் சேர்த்து போராட்டிருக்கேன் அது தேவையில்லாம அவர் பேச்சுக்க என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில அப்ப மோதி வேண்டியது தான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த போலீஸ்காரன் நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பார்க்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனுக்குமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வாங்கி நின்று ஒருத்தன் கடை வச்சுட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒருத்தர் ஒண்ணும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறேன் வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேசிட்டு போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குறேன் நீ ஒரு டிஐஜி வந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்ன ஏற்று தம்பி அன்பில் மகேஷோ ஐயா நேரம் கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவரு வந்துங்க அவரு எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னின்ற வேண்டியதானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னையா அவரையும் முன்னாடி முன்னாடி நிறுத்திங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவரு காவலர்கள் இருக்காது எங்க வழக்க போடு அவர் அங்கேதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு சிறையில போடுவார் அவர் பேசினதெல்லாம் அவங்க சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத தம்பி நீ ஆப்டால் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சி நீ இந்த ஊருக்குள்ளத ஒட்டு பார்ப்ப நான் பார்ப்பத்தை உழக தலைமையின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்காது நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் ஞாயிற்றுல மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக தான் இவங்களை நம்பி நீ ஆடிட்டு இருக்க இருபத்தாறுக்கு அப்புறம் என்ன பாரு இந்த திராவிட தீர்ப்பு நீ பேசுகிறேன் எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த எந்த துணிவுல அவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றாரு எதனால இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தானே அதுக்கு முத நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணிருக்காரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கழட்ட சொல்லி உடையற்ற உடலோடு ஆவண காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலியை அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு அனுப்புனார் அதை பற்றி தகவலே வரலையே எப்படி எந்த துணிவில் அவர் செஞ்சார் ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார ப பின்புலம் இல்லாமல் ஒருத்தன் செஞ்சிட முடியும்னு நீங்கள் நம்பினீங்கன்னா இதை பேசி பயன் இல்லை இது ஒரு எப்படி அவசியமற்ற ஒரு கொடுமையான அடக்குமுறையை நான் பார்க்குறேன் ஏன்னா நாங்கள் இதே வள்ளுவர் கோட்டத்தில் பல கோரிக்கைகளை முன் வச்சு ஆர்ப்பாட்டங்களை செஞ்சுருக்கோம் குறைஞ்ச ஆயிரக்கணக்கான போராட்டங்களை பண்ணியிருக்கோம் எல்லாருமே பண்ணியிருக்காங்க இன்னைக்கு மட்டும் திடீர்னு இது போக்குவரத்துக்கு நெரிசல் ஆயிரும் சட்டம் ஒழுங்குக்கு இடையூறு வந்துடும் அப்படிங்கிற காரணம் இருக்குல்ல அது ஏற்கிறதா இல்லை ரெண்டாவது நாங்கள் போராடுவோம் அப்போ இல்லாமல் போகிறான்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களை கைது செய்ய போகிறோம்னு முன்னாடி சொல்லிடுவாங்க நாங்கள் ஊடகவியலாளர்களை சந்தித்து எதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம் எங்களுடைய கோரிக்கை என்னென்னு சொன்னதுக்கு பிறகு அவங்க சொல்லுவாங்க போகலான்னு சொல்லுவாங்க சரி போகலான்னு நாங்கள் கைது கைதாகி வருவோம் இது மாதிரி கூடாரங்களில் அடைப்பாங்க பிறகு அந்த நேரம் முடிஞ்சவனே அனுப்புவாங்க இதுதான் வளமையாக நடக்கிறது ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் ஊடகத்தையே சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இது எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நான் எதுக்காக அங்கே கூடம்னே தெரியாது இப்போ உங்களுக்கு முடித்து வீட்டுக்கு போகும்போது இப்போ என்னன்னு சொல்ல வேண்டியது இருக்குது உங்களுக்கு இது நியாயமாக நேர்மையாக இந்த பிரச்சனையை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து தங்கச்சிக்கு நடந்த அந்த கொடுமையை உண்மையிலேயே அரசு நேர்மையான உல ச உள சுத்தியோடு சான்றோடு அது அணுகுது அப்படின்னா அதுக்காக போராடுறவங்களை வந்து தடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே தடுக்க வேண்டிய அவசியமே இல்லை இப்ப நீங்க வந்து சரி போராடுங்க உங்க கோரிக்கை நாங்க ஏற்கிறோம் அதுக்கு என்னென்ன அதை அந்த கவனத்தில் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போனா முடிஞ்சு போச்சு யாருமே பேசக்கூடாதுங்கிறது அதை முடக்கி போடுறது அதை மறக்கடிக்கிறதுங்கிறது அது ஏற்புடையதல்ல மேலும் மேலும் சந்தேகத்தையும் அதே நமக்கு ஏற்படுத்துது இப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்குது ஒருவர் இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் ஒருவர் உள்ளே சென்று அது என்ன சொல்லப்படுதுன்னா இந்த தங்கச்சியினுடைய என்ன வருதுன்னா ஒரு பெண் அந்த தங்கையுடைய ஒரு ஆண் நண்பர் அதாவது அன்பிற்கினிய ஒரு தோழரோட போய் அமர்ந்த அமர்ந்து பேசின போது அடுத்த பத்தாவது நிமிடத்துல அவர் இங்கே வர்றாரு இன்னைக்கு தங்கச்சிக்கு நடந்திருக்குல்ல அதே மாதிரி நேற்று ஒரு தங்கைக்கு நடந்திருக்கு இப்ப அந்த தங்கைக்கு நடந்திருக்குன்னு இந்த தங்கை சொன்ன பிறகு அதை விசாரிச்சா அதே இடத்துல வெவ்வே அதே பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி வேறு ஒரு இடத்துல உட்காந்து பேசும்போது அதே மாதிரி பத்து நிமிஷத்தில் அவர் அங்கே வந்திருக்காரு வந்து இவருடைய வேலை என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் பேச அவங்க நெருக்கமாக பேசுகிறதை தூரம் இருந்து படம் எடுத்து இந்த காணொலி காட்சியை காட்டி மிரட்டும் இப்போ நீ இதை வந்து நீ நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னா இதை உங்கள் பேராசிரியர் எனக்கு நெருக்கம் காட்டுவேன் இதை வலை ஒளியில் ஏற்றி விடுவேன் வலைத்தளங்களில் ஏற்றுவேன் உன்னுடைய பெற்றோர்களுக்கு அனுப்புவேன் பரப்பிவிட்டா உன்னுடைய எதிர்காலம் என்னாகும் அப்போ என்னுடைய விருப்பத்துக்கு நீ கட்டுப்படு இல்லை இணக்கமாகிடு அப்படின்னு சொல்கிறது அப்போ அதில் இந்த மாதிரி இனங்கிற பெண்களை ஆடையற்ற உடலோடு முழுக்க எடுத்து வச்சு மிரட்டி மிரட்டி இப்போ காவலர்கள் சொல்கிறாங்கல்ல நம்ம என்ன சொல்லுது அவர் ஏரோப்ளேன் மோட்ல போட்டாரு அப்ப அப்போ அவர் ஒருத்தர்கிட்ட பேசி இந்த சாருக்கு நான் என்னோட இருக்கிற மாதிரி அவரோடு நீ அனுசரித்து இருக்கணும்னு சொல்கிறாருன்னா அப்போ அந்த சார் யார் அந்த கிட்ட இது ஏரோப்ளேன் மோடில் இருந்தால் இது யார்கிட்ட பேசினா இன்னொரு அலைபேசி வச்சுருந்துருக்கலாமாங்கிறாங்க எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருந்திருக்கலாம் போயிருக்கலாம் இப்போ ஒரு கேள்விதானே அங்கே சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது நீங்களே சொல்லுங்க பத்தாண்டுக்கு முன்னாடி இந்த சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவாக இருந்ததா இல்லை இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கப்படலையா இதை விட கடுமையான வழக்குகளையெல்லாம் நம்ம காவலர்கள் விசாரித்து கொண்டு வந்து நிரூபிக்கலையா நிறுத்தலையா இதை ஒரு காரணமாக காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடை அந்த வளாகத்துக்கு முன்னாடி வைக்கிற இவருக்கு இந்த வளாகத்துக்குள்ள போய் பெண்களை படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டலாம துணிவு எப்படி வருது இது எவ்வளவு பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா அந்த குற்றத்தை செய்கிற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும் ஒரு பின்புலம் இல்லாமல் ஒரு ஒரு இப்போ இப்போ ஒரு அரசியல் பின்புலமோ ஒரு ஒரு அதிகார பலமோ இல்லாமல் ஒருத்தருக்கு எப்படி வருது இது ஒரே நிகழ்வு தானா நமக்கு தெரிஞ்ச ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை ஒரு தங்கச்சி துணிஞ்சு வந்து சொன்னதுனால இவ்வளவு பேர் நின்று உரித்து பேசுறோம் பேசுகிறோம் இப்போ சொல்லாம சொல்லாமல் அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு இப்போ அதை வந்து இவங்க அணுகிற முறை தான் நடந்துருச்சு வருந்துடும் இனிமேல் இது போல் நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிடுங்க அது தவறு தான் அதுக்காக நாங்கள் வருந்துடும் இதுக்கு கொடும் தண்டனை கொடுப்போம் அப்படி ஏதாவது ஒன்று பேசுனா நமக்கு ஆறுதலாக இருக்கும் சும்மா எதுவும் மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்ச பத்து போட்ட மாதிரி கையிலங்காலும் ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியாக படுத்துருக்காப்புல பார்க்கும்போது காலை உடச்சி போட்டாங்கன்னு நாங்கள் நம்பணும் இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது அது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க அவர் வந்து அவர் மனைவி இங்கே வேலை செய்யுது பேராசிரியராக அதனால் அதை கொண்டாந்து வந்து தானே விட வருவார்னு எட்டு மணிக்கு என்ன என்ன விட வர்றாரு சரி அந்த பேராசிரியர் அவர் மனைவி இருக்கிற அதை ஒரு தடவை பேச சொல்ல வேண்டியது அவன் என்னுடைய கணவர் அவர் என்னையை கொண்டாந்து வளாகத்தில் விடறதுக்கு தான் வருவார் வளாகத்தை விட்டு வளாகத்தில் விட்டு போண்டி தானே அங்கே உள்ள காட்டுக்குள்ளே போய் தனியாக இருக்கிற பெண்களோட என்ன வேலை வருது இதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு கொடுத்த குரல்கள் என்ன இதே பதிமூணு வயது குழந்தையை வந்து ஒரு பெண் மகளை வந்து இந்த மாதிரி பாளிகள் தொந்தரவு காளாக்கிட்டாருன்னு ஐயா இதே ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த குரல் என்ன இந்த கொடுமைக்கெல்லாம் முற்றுப்புள்ளிப்போ எங்கள் அதிகாரம் வரும் நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வீங்க நீங்க இப்ப என்ன செய்யறீங்க என்ன எடுத்துக்கணும் என்ன ஆளுநரை ஆளுநரை சந்திச்சா போகுது ஆளுநருக்கு இதுக்கு அந்த சம்பந்தம் இருக்கு இப்போ இப்ப நீ இருங்க இருங்க இப்ப பாருங்க அதுதான் சொல்றேன் அது சொல்லுங்க அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை அண்ணாமலை பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் கோவையில் இருக்க பாரதியார் பாரதியார் பல்கலைக்கழகம் அங்கே இங்கே இருக்கிற தமிழ்நாடு கல்வியல் பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் எதுக்குமே துணைவேந்தர் நியமிக்கப்படல ஒரு வேந்தரே இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படும்ங்கிறத நீங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்கள் ஏன் நியமிக்கப்படலை ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அவர் ஒரு சண்டை போடுறது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு வந்துடும் சொல்ற கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பா இருக்கும் எப்படி மக்களாட்சியா இருக்கும் அந்த அதிகாரம் எப்படி மக்களுக்கானதா இருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாமல் ஒரு தனி மனிதன் நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இத்தனை பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கு அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்லை இது மாநில உரிமை இவங்கதான் மாநில உரிமையை பேசுறாங்க இந்த உரிமையை கூட பற்றிட்டு வர முடியல இவர் எப்ப இவர் எப்ப கையெழுத்து போடுறது எப்ப இந்த துணை வேந்தர்கள் நியமிக்கிறது அவர்கிட்ட போய் கையெழுத்து போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்த என்ன ஆப்பது சொல்லுங்க என்ன ஆப்பது சொல்லுங்க ஒரே நபர் தானா நீதிமன்றம் கேட்குதுல ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டாரு அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமூலத்தை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க பேர்ல பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் இந்த தங்கச்சியோடது மட்டும் எப்படி வெளியாகுது என்ன விளக்கம் எப்படி இந்த ஒரு இது மட்டும் எப்படி டெக்னிக்கல் எதாவது ஆகுது மத்திய அரசு சொல்லிட்டு அதை நாங்கள் நம்பிடணும் சிபிசிடிக்கு மாத்துறது சிபிஐக்கு மாத்துறது மத்திய அரசு சொல்றது ஏன்னா அது நேர்மையா இயங்குதில்ல எல்லாத்துலேயுமே நேர்மையா உள்ள சான்றோடு இயங்கிட்டு வருது நாங்க நம்பிரணும் இத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் பதிவாகும் போது இது ஒண்ணு மட்டும் அது பதிவாகலை அப்படின்னு மத்திய மாநில அரசு சொல்ல கேட்கணும் எந்த குற்ற செயல்கள் நடக்கும்போது அங்கே இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் இயங்க மாட்டது ஏன் இதுவரை தமிழ்நாட்டில் எந்த குற்ற செயலுக்கும் அங்கே இருந்த சிசிடிவி இயங்கலை அப்படின்னா அப்படி எந்த இடத்துல இங்கிருக்கு தண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்திருக்கா இல்லை அதே சிறைக்குள்ள உள்ள தம்பி ராம்குமார் தூக்கில் தொங்கினார் அந்த இடத்துல இந்த சிசிடிவி எங்களை இப்படி எத்தனையே சொல்ல முடியும் அது இயங்கலை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா இதை நீங்கள் மத்திய அரசு சொல்லிடுச்சுன்றீங்க மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னா மத்திய அரசு சொல்லிடுச்சு அவ்வளோதான் மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லியிருக்குது மத்திய அரசு ஆட்சிபாவுடைய வன்புணர்வுக்கு என்ன சொல்லியிருக்கு பல்கீஸ்வானுடைய இந்த இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்குக்கு என்ன சொல்லியிருக்கு மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பல ஆயிரக்கணக்கான ஆண்கள் வீதியில நிர்வாணமா நடக்க விட்டு செய்து தீ வச்சு உயிரோட கொளுத்துனதுக்கு மத்திய அரசு நிலைப்பாடு என்ன என்ன நிலைப்பாடு எப்படி நாடகம் அப்படி இருக்க முடியும் இது முடிவுக்கு வந்துருச்சா தங்கச்சியுடைய அவ கொடுத்ததை நீங்க ஃபேர்ல பதிவு பண்ணி வெளியிட்டுட்டீங்கல்ல ஒரு சாருக்கு நீ அனுசரிச்சு போகணும் எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு இருக்கணும் வெளியிட்டீங்க இவரோடைய வாக்குமூலம் என்ன இதுதானா எதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன் இதுக்கு முன்னாடி யாரோட பெண்களோட இப்படி பண்ணியிருக்கிறியா எதையாவது கேட்டு அந்த தகவலை நீங்க கொடுத்துருக்கீங்களா வெளியில் சொல்லியிருக்கீங்களா அப்புறம் நாடகம்னா நீங்க நடத்தின நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை பண்ணீங்க அப்போலாம் அது நாடகம் இல்லை இப்போ நீங்க தீர்மானம் போட்டீங்க அது எதுக்கு டங்ஷன்ல போய் எங்க சீமான் போராடிக்கிட்டு இருக்கார் நாங்க தீர்மானம் உங்க தீர்மானத்தை உடப்புலத்துக்கு போட்டானவன் நான் அத்தனை ஏழு முறை நீ டெண்டர் விடும்போது நீ வாய முடிக்க உட்காந்துருந்தான்னு கேட்குறேன் அந்த ரெண்டு ஏக்கர் அந்த பல்வேறு பேருக்கு அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்கள் ஆய்வு செய்வோம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன அப்ஜெக்ட் என்ன இருக்கு உங்க தீர்மானம் வெற்றி தீர்மானம் குப்பையத்துக்கு போட்டு போயிட்டான் அப்புறம் ஸ்ரீமதிக்கு போட்ட விசாரணை குழுங்க சிபிசிடி விசாரணைங்க நீதிபதிகள் தலைமையில போட்ட குழுங்க ரெண்டு வருஷம் ஆச்சு என்ன விசாரிச்சு கொண்டாந்தீங்க உங்களை எப்படி நாங்கள் நம்புறது நாங்க போறோம் நாடகம் நீங்க போறான் நேர்மையான போராட்டமா எப்படி இது அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போறாங்க போராட்டம் எல்லாம் நாடகம் தானா நீங்க கொடுத்த வாக்குறுதி நான் வந்தவன கொடநாடு கொலையை கண்டுபிடிச்ச ரெண்டே மாசத்துல நீதி நிலைநாட்டுவேன் சொன்னீங்களா இல்லையா இதே பொள்ளாச்சி பாலியல் வன்பனர்கள் அந்த படுகொலை அந்த இதுக்கு அந்த அந்த காணொலி வரும்போது கொதிச்சு எழுந்து நாங்கள் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்று கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா அதெல்லாம் அதெல்லாம் நீங்க எங்கேருந்தீங்கன்னா இப்ப சொல்றது சரி நடவடிக்கை எடுக்கும் அரசு ஒரு நம்பிக்கை வரும் எதுவுமே செய்யலையே நீங்களும் அதை நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க நாங்களும் போராடக்கூடாது போராட இடமும் தர மாட்டீங்க பேசவும் விட மாட்டீங்க அப்புறம் யாருமே கேள்வி கூடாது நீங்களா வந்து சொல்லிக்கிறீங்க எந்த கோம்பனாலும் கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் இந்தியாவே பாராட்டுது எங்க ஆட்சி அப்படி ஆட்சி அப்படியா மக்களை சொல்ல சொல்லுங்க நீங்களா பேசிருக்கிறீங்க ஆட்சி நல்லாட்சி நல்லாட்சின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லு ஒரு ஒரு வயசான ஒரு பெருமகள் உங்கள் போ சுவரொட்டி ஓட்டு நடத்துல சிறப்பு கல் டி வீசிட்டா அவள் மனதுக்கு ஆத்திரம் ஒருத்தி எரிஞ்சிட்டா பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் மனநிலை தான் அதை எடுத்த ஒரு சின்ன பையன் மேலே வழக்கு பதிக்கிறீங்க அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் குவாடு சிறப்பு படை அமைக்கிறீங்க இதே கர்நாடகாவில் உங்கள் படத்தை வச்சு செருப்பால் அடிச்சான கர்நாடக ஒரே ஒருத்தன் தான் தமிழ்நாட்டில் கண்டிச்சு நான் தான் எவனுமே கண்டிக்கிறேன் எவ்வளோ எங்கள் முதலமைச்சர் செருப்பால் அடிப்பாங்க உங்க உருவப்படத்தை தூக்கி பொம்மையை வச்சு பாடையில வச்சு தூக்கிட்டு அன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி தானே வாண்டிச்சு நீங்க உங்க காங்கிரஸ் கட்சி உங்க கூட இருக்கிற கட்சிகள் ஒருத்தர் கண்டிச்சுலா உங்க கட்சிக்காரர் கோவப்பட்டீங்களா அந்த வயசான அம்மா எரிஞ்சிட்டதுக்கு இவ்வளவு தனி படையமைச்சு தேடுறீங்களே கர்நாடகாவில் உங்களை அடிச்சான செருப்பில் ஏன் நீங்க கோவப்படல ஏன் சும்மா போட்டு நீங்க வந்து அது வந்து நாடகம் நடத்துது அப்படின்னா நேர்மையா நடவடிக்கை எடுத்து எடுத்திருந்தீங்க நடந்ததுக்கலாம் அரசு அந்த நடவடிக்கை மேலே நம்பிக்கை வரும் அது செய்வாங்கன்னு ஒரு ஆழ்ந்த ஒரு கருணையோட ஒரு பதிவு முதல்வர் துணை முதல்வரோ அது அவங்களோ சொல்லலையே எல்லா ஆளாளுக்கும் அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அது நடந்துருச்சு அந்த பொள்ளாச்சியில் நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா இப்ப கேள்வி கேட்கிறாங்க இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரியா நடக்குது சொல்லுங்க பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது அப்புறம் நீங்கள் தான் சொன்னீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை சரி பண்ணிடுவோம்னு அதனால் நம்பி வாக்களித்த மக்கள் கேட்குறாங்க என்ன நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஒரு கருணையாக நடந்துருச்சு தவறு அதுக்காக நாங்கள் ரொம்ப வருந்துடும் பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல் அவளுக்கு அவ அவளுக்கு வந்து நாங்கள் எல்லா வழிலையும் துணை நிற்போம் நம்ம த பிள்ளைகள் நீங்கள் அச்சமின்றி போங்க உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படிலாம் ஒரு சொல்லும்போது நமக்கு இது நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அதனால அது அந்த சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால அது வெளியாயிச்சு வேற நெக்ஸ்ட் அப்படின்னா நான் ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டேன் அது 200 கைதவறி சுடுதுங்க டிஜிட்டல் அது ஏதோ தாயிச்சு அப்டினா விட்டுருவீல அவர்தான் சொல்றாருங்க ஏதோ पिस्टलல पिस्टलல ஏதோ மிஸ்டேக் இருந்து அப்டினா விட்டுருவீல செனலி போலீஸ் கமிஷனரி இதுக்கு ஒரு நீங்க அவர் ஃளைட் மோட்ல வச்சிருந்தாருங்கறத நம்புறீங்க பாதிக்கப்பட்ட அந்த தங்கச்சி இன்னொரு சாரோட அன்சென் திருக்கணும்னு அவ சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க. எப்படி இது? காவல்துறரே விசாரிச்சி தான் ஃளைட் மோட்ல போட்டு இருந்தாருன்னு சொன்னீங்களா? அது எப்படி எடுத்தேன்னு சொன்னீங்க? அது எப்படி எடுத்தேன்னு சொன்னீங்க? நான் ஆள் மனதுக்குள்ள சிரிக்கிறேன் வேற ஒன்றும் சொல்றது இல்லை